Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி, கேரட் இருந்தால் வாயில் வச்சதும் கரையிற மாதிரி நல்ல சூப்பராக டேஸ்டியான பர்ஃபெக்டான ஒரு கேரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி 1/4 கிலோ கேரட் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நம்ம ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். அளவுக்கு நான் 1/4 லிட்டர் கப் எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது உங்கள் வீட்டில் இருக்க சின்ன கப்பை பயன்படுத்தி அளந்துக்கோங்க. எனக்கு இந்த கப்பில் கரெக்டாக ஒரு கப்பு ஃபுல்லாக கேரட் இருக்குது. இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இதை தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த கேரட்டெல்லாம் நல்லா மையிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கேரட் எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வர அளவுக்கு அரைச்சி எடுக்கணும். அந்த ஒரு கப் தண்ணியுமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு டைட்டாக மூடிட்டு பல்ஸில் லைட்டாக ஒரே ஒரு திருப்பு மட்டும் திருப்பி எடுத்துருங்க. எல்லாம் மிக்ஸ் ஆனால் போதும், ரொம்ப அரைக்க வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக அல்வா செட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரே இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் அடிசமமான பாத்திரம் இல்லை தட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் போட்டு நல்லா அப்ளை பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண நட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்லா அடிப்பக்கம் தூவி விடுங்க. மேலே பார்க்கும்போது அழகாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். நம்ம எந்த கப்பில் கேரட் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரையே இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா கேரட்டுமே இனிப்பாக இருக்கும். இப்போ சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் கையில் தொட்டு செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணும். பாருங்கள், இந்த மாதிரி கம்பி வரணும். இந்த பதம் வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க கேரட் கலவையை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கேரட் கலவையை எடுத்து சேர்க்கும்போது ஒரு ஸ்பூன் வச்சு அடிப்பக்கம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு அடியில் தங்கி இருக்கும், அதனால் நல்லா கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சேர்க்கும் போதும் கரண்டியால் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கட்டி விழுகாது. இப்போ பாருங்கள், அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லா வெந்து வருது. இப்போ வந்து அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாவு நல்லா வெந்து உங்களுக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு மாறி வந்துடும். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. இப்போ இந்த பதம் வந்ததும் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அல்வா வந்து பாதியாக குறைஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி பாதியாக வற்றி வந்ததும் இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு கையை எடுக்காமல் நல்லா கலந்து விடுங்க. அந்த நெய் எல்லாமே அல்வா நல்லா இழுத்துக்கும். அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மொத்தமாகவே இந்த அல்வா செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நெய் தாங்க தேவைப்படும். அதிகமாக உங்களுக்கு நெய் தேவைப்படாது. இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இப்போது இந்த பேனில் இருந்து அல்வா வந்து ஒட்டாமல் நல்லா திரண்டு வர வரைக்கும் கை எடுக்காமல் நல்லா தொடர்ந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பேனில் ஒட்டாமல் அல்வா நல்லா திரண்டு வருது. மொத்தமாக இந்த அல்வா செய்கிறதுக்கு உங்களுக்கு 15 நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அல்வா திரண்டு வந்ததுக்கு அப்புறமா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பதத்தில் நம்ம எடுக்கும்போது தான் அல்வா கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்க பாக்ஸில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நெய் தடவன ஸ்பூன் வச்சு மேலே வந்து நல்லா இந்த மாதிரி சமமாக சமப்படுத்திடலாம். அப்போ தான் அல்வா வந்து பார்க்குறதுக்கு ஈவனாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ அதை நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். ஓரங்களை கையில் நல்லா இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு தட்டில் அப்படியே மாற்றிக்கோங்க. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு தட்டில் கவுத்தரலாம். நம்ம அடியில் நெய் தடவி இருக்கிறதால அழகாக உங்களுக்கு ஒட்டாமல் இந்த மாதிரி வந்துடும். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நல்ல சாஃப்டாக டேஸ்டியான கேரட் அல்வா ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போதே தெரியும் எந்த அளவுக்கு அல்வா வந்து பெர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வெளியில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது 10லேருந்து 15 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.